மக்களே, மறந்தும் கூட நெய்யுடன் இந்த உணவுகளை சேர்த்துடாதீங்க. பிறகு மருத்துவமனைக்கு ஓட வேண்டிய நிலை வந்துடும். நமது இந்திய சமையல் கலாச்சாரத்திலும் ஆயுர்வேத மருத்துவத்திலும் நெய் மிகவும் முக்கியமானதும் பயன்பாடு அதிகமுள்ளதுமாகும். Vitamin A, D, E, K உள்ளிட்ட அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்களை கொண்டிருப்பதால் நெய் நல்ல கொலஸ்ட்ராலை அதிகரித்து உடலுக்கு பல நன்மைகளை அளிக்கிறது. தினசரி சரியான அளவில் எடுத்துக்கொண்டால் உடலுக்கு பலத்த நன்மைகளை தரும். ஆனால் சில உணவுகளுடன் நெய் சேர்ப்பது உடலுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடும். நெய் பிளஸ் தேன், அதாவது ஆயுர்வேதத்தின்படி நெய்யும் தேனும் சம அளவில் கலப்பது உடலுக்கு நச்சுத்தன்மை ஏற்படுத்தும். நெய்யும் தேனும் ஒரே அளவில் கலந்து சாப்பிடும் போது செரிமான பிரச்சனைகள், உடல் நச்சுக்கள் உருவாகலாம். இது உடலில் கழிவுகளை தேங்கச் செய்து நீண்ட காலத்தில் உடல்நல பிரச்சனைகளை ஏற்படுத்தும். எனவே இதை தவிர்ப்பது நல்லது. நெய் பிளஸ் தயிர். தயிரும் நெய்யும் இரண்டும் ஆரோக்கியமானவைதான். ஆனால் தயிர் குளிர்ச்சியானது, நெய் வெப்பம் தரும் தன்மை கொண்டது. இரண்டும் சேரும்போது செரிமான அமைப்பில் குழப்பத்தை ஏற்படுத்தி அஜீரணம், வாயு தொல்லை, வயிற்று உப்பசம் போன்ற பிரச்சனைகளை உருவாக்கும். சாதம் மீது நெய் ஊற்றி தயிருடன் சேர்த்து சாப்பிடும் பழக்கம் சிலரிடம் இருக்கிறது. இது சுவையை தரினும் உடலுக்கு நல்லதல்ல. தயிர் சாப்பிட்ட பிறகு சிறிது இடைவெளி விட்டு நெய்யுடன் சாப்பிடுவது சிறந்தது. நெய் பிளஸ் பழங்கள். நெய்யுடன் பழங்களை, குறிப்பாக சிட்ரஸ் வகை பழங்களை சேர்த்து சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். இது சத்துக்களை உடலில் உறிஞ்சுவதை குறைத்து செரிமான பிரச்சனைகளை உண்டாக்கும். வயிற்று வலி, வாயு போன்றவை ஏற்படலாம். எனவே பழங்களை தனியாக சாப்பிட்டு நெய்யை பிற உணவுகளுடன் சேர்த்து சாப்பிடுவது நல்லது. நெய் பிளஸ் மீன். ஆயுர்வேதம் நெய்யையும் மீனையும் சேர்த்து சாப்பிடக்கூடாது என எச்சரிக்கிறது. நெய் வெப்பம் தரும், மீன் குளிர்ச்சி தரும். இரண்டும் சேரும் போது செரிமான பிரச்சனைகள், தோல் வியாதிகள், வீக்கம் போன்றவை ஏற்படும். மீன் சாப்பிடும் போது நெய்யை தவிர்க்க வேண்டும். நெய் பிளஸ் பொரித்த உணவுகள். நெய் உடலுக்கு நல்ல கொழுப்பை தரும். ஆனால் பொரித்த உணவுகளுடன் சேர்த்து சாப்பிடும் போது உடலில் கொழுப்பு அதிகரித்து கொலஸ்ட்ரால் பிரச்சனை ஏற்படலாம். அசிடிட்டி, வயிற்று உப்பசம் போன்றவை கூட அதிகரிக்கும். அதனால் நெய்யும் பொரித்த உணவுகளும் ஒன்றாக சேர்த்து சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். நெய் பிளஸ் கார உணவு. கார உணவுகளுடன் நெய் சேர்த்து சாப்பிடுவது செரிமானத்தில் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடும். இது நெய்யின் இனிமையான பண்புகளை குறைத்து அசிடிட்டி மற்றும் வாயு பிரச்சனைகளை உண்டாக்கும். கார உணவுடன் நெய் சேர்க்கும் போது அவசியமாக குறைவாக சேர்க்கவும் அல்லது தவிர்க்க வேண்டும். நெய் பிளஸ் தேநீர் அல்லது காஃபி. தேநீர் அல்லது காஃபியுடன் நெய் கலக்கி பருகுவது சிலருக்கு பிடித்திருக்கும். ஆனால் இது எல்லோருக்கும் ஏற்றதல்ல. சிலருக்கு குமட்டல், செரிமான கோளாறு ஏற்படலாம். எனவே முதலில் உங்க உடலுக்கு ஏற்பவா என்பதை பார்த்து பயன்படுத்த வேண்டும். நெய் பிளஸ் முள்ளங்கி. முள்ளங்கியின் காரமும் நெய்யின் கொழுப்பும் சேரும் போது செரிமான பிரச்சனைகள் ஏற்படும். வயிற்று உப்பசம், அஜீரணமை போன்றவை ஏற்படும். அதனால் நெய்யுடன் முள்ளங்கியை சேர்ப்பதை தவிர்க்க வேண்டும்.